Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கோமதி கிட்ட மீனா மாமன் டென்ஷன் ஆகி போனதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்ல, அப்போ செந்தில் வந்து பாக்குறாரு. இதை பார்த்த மீனா பேச்ச மாத்தி அழாதீங்க அத்தைன்னு சொல்றாங்க. அண்ட் செந்தில் மீனாவை தனியா கூட்டிட்டு போய், உனக்கு என்ன ஆச்சு, முன்னெல்லாம் அம்மா கிட்ட இவ்வளவு தன்மையா பேசுவ, இப்ப ஏன் கோவமா பேசுற, அம்மாக்கு கதிரை ரொம்ப பிடிக்கும், அவனே அம்மாக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அது எவ்வளவு பெரிய ஷாக்னு சொல்ல மீனா செந்தில் எதை சொன்னாலும் ஆமா ஆமான்னு சொல்றாங்க. என்ன ஆமான்னு சொல்றேன்னு செந்தில் கேட்க, மீனா என்ன சொல்றீங்க, கதிர் யார கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், அவங்க சொந்த அண்ணன் பொண்ணு தானே, அப்ப சந்தோஷப்பட வேண்டியது தானே, அதை விட்டுட்டு எதுக்கு அழணும், சரி பண்ண பார்க்காம மாமியார் மருமகளுக்குள்ள ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கும், உங்க தலைய நாங்க உருட்டல இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் சரவணன் அவங்க அப்பாவை தேடி போறாரு. அவங்க அப்பா கடையில படுத்திருக்காரு. அவர்கிட்ட போறாரு சரவணன். அண்ட் மீனா எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. ராஜிய துணியை மாத்திட்டு வா சாப்பிடலான்னு சொல்றாங்க. ஆனா ராஜி வேணான்னு சொல்றாங்க. கதிர்கிட்ட உன் ரூமுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்றாங்க. ஆனா கதிர் எதுவுமே சொல்லாம தனியா அவர் ரூமுக்கு போறாரு. ராஜியும் பின்னாடியே போறாங்க. அண்ட் சரவணனுடைய அப்பா சரவணன் கிட்ட நான் ஏதாவது செஞ்சுப்பேன்னு நினைச்சீங்களான்னு உடஞ்சு போய் அழுந்துகிட்டே பேசுறாரு. எனக்கு சொந்த பந்தம்லாம் எதுவுமே இல்லடா, ஆனா நீங்கெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறமா நான் தலை நிமிர்ந்து நடந்தேன். உங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு ஊரே மெச்சி போற அளவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன். பொண்டாட்டி பிள்ளையோட சேர்ந்து வாழணும்னு நினைச்சது தப்பாடானோ, நான் குடும்பம் குடும்பம்னே இருந்தேன்டா, ஆனா நீங்க யாருமே என்னை பத்தி யோசிக்கல. நான் நல்ல அப்பாவா இல்லையா, நான் ரொம்ப மோசமாவனான அழுந்துகிட்டே கேக்குறாரு. சரவணன் இல்லப்பா நீங்க நல்ல அப்பான்னு சொல்றாரு. இல்லடா அப்புறம் ஏன் என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.